Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் ஆடி பெரும் திருவிழாவை முன்னிட்டு வில்லிசை நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வில்லிசை மன்னன், வில்லிசை வேந்தன், தென்னாட்டு வில்லிசை கலைஞர் ஐயா கணேசபாலகன் என்கின்ற சிவபாலகன் அவர்களின் வில்லிசை நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக இப்போ நடைபெற உள்ளது.
தூக்கி உயர்ந்த மலை, பாதி வடந்த மலை, பச்சை மலை பகலமலை.
முத்துராஜன் பங்குனி தேர் பரமசிவன் ஆண்டவன் என்ன
ஏன் தம்பி பச்சை மலை பகலமலை பரமசிவர் ஆண்டவனுக்கு போனான, ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
ஆமா சார், சாதாரண கொடுக்க முடியாது சார்.
அந்த பச்சை மலை பகலமலை
பவள மல
பரமசிவர் ஆண்ட மலை காத்தடித்து மண்பரத்தி
ஆண்ட மல மணல் பரத்தி
மணல் பரத்தி ஆண்டவர் தானே தான் தானே அழைத்தான்.
மணல் பரத்தி ஆண்டவன் தான் நினைத்தான் தான் நினைத்தான் அருந்தவசு செய்து வாரான் செய்து வாரான்.
ஓ மேட்டுப்பட்டி, ஓ மேட்டுப்பட்டி வேலுசாமி அண்ணா அவர்கள் வந்து அன்னதானத்திற்காக நன்கொடையாக லிங்கவாரியம்மனுக்கு ஆயிரத்தி ஒன்று காணிக்காக வணங்கி இருக்கிறார்.
சரி, ஆமா சார், சரி, ஆமையா கொடுத்திருக்காரு. ஆமா சார்,
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும் நிறைந்த நோயற்ற வாழ்வு இருக்க வேண்டும்.
அதே கலை.
அடுத்தபடியாக நம்ம தஞ்சாவூர் நகர் வாழ்ந்து வரக்கூடிய ஓய்வாளர்
சரி, ஆமா சாமி, சரி,
ரிட்டையர்டு பணியாளர் டிஎஸ்பி ஐயா அவர்கள் வந்து நம்மளுக்கு ஐயாயிரத்தி ஒண்ணு நாலு பை அரிசி.
ஓய்வு பணியாளர். சரி, ஆமா சார், சரி, அன்பளிப்பா கொடுத்திருக்காங்க.
பேர் என்ன?
சுதர்சன் பரம
சுகர்தன்
சுரேஷ் மகன் சுதர்சன்.
ஓ அவர்கள் வந்து நம்ம நூத்தி ஒண்ணு.
சரி, ஆமையா, சரி,
அடுத்தபடியாக வெள்ளையமால்புரம் மணிகண்டன் நம்மளுக்கு நூத்தி ஒண்ணு.
சரி, ஆமா சாமி,
இந்தாங்க இருநூத்தி ஒண்ணு கனகலட்சுமி கோயில் பெட்டி
கனகலட்சுமி கோயில்பட்டி இருநூத்தி ஒண்ணு.
கோயில். சரி, ஆமா சார்,
அன்னலட்சுமி அன்னதானத்திற்காக
அன்னதானத்துக்கு.
இருநூத்தி ஒண்ணு.
இருநூத்தி ஒண்ணு அன்பளிப்பாக கொடுத்திருக்கார், டொனேஷன் கொடுத்திருக்கார்.
சரி, ஆமா சார்,
அடுத்தபடியாக நரிக்குறவர் கூட்டத்தை சேர்ந்த
அது கோயிலுக்காக வேஷம் போட்டு வந்திருக்கியா?
ஆகையினால ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும் இந்த வாரத்தை அதுல கேட்ட உடனே நாகராஜன் தவறுக்கா பாருங்க.
சரி, ஆமா சார், அப்படியே எப்படி
ஐயா பன்னிரண்டு வருட காலம் அந்த ஆதார
ஆமை குடிக்காம
பச்சை தண்ணி எது குடிக்கா அவன் ஆண்டவன நடப்பா, அவன் ஆண்டவன நடப்பா, அவன் அறுத்தவன் பாரு.
ஆண்டவன் தான் நினைத்தான் தான் நினைத்தான் தவ செய்து வாரான் செய்து வாரான்.
நம்ம இருக்கக்கூடிய சேர்ந்த மாடத்தியம்மன் அவருடைய வீட்டில இருந்து பாடுகின்ற பாலன் கணேசவனுக்கு அந்த கோயிலுடைய சார்பாகவும் இருக்கக்கூடிய சார்பாகவும் கை நிறைய நம்மளுக்கு அன்பளிப்பு அன்னதானத்தை கொடுத்திருக்காங்க.
ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. கொடுத்திருக்காங்க.
அடுத்தபடியாக நம்ம
சரி.
உடுக்க
பேரு என்ன? கௌதம் கௌதம் கார்த்தி கௌதம் கார்த்தி
நீங்க வாங்க என்ன கொடு.
சரி.
பூமத்தப்பட்டியை சேர்ந்த கார்த்தி விசயா அக்கா அவர்கள் வந்து அன்னதானத்திற்காக விஷயா ஊமத்தம்பட்டி ஐநூத்தி ஒண்ணு.
கௌதம் கார்த்தி. சரி. ஆமா சாமி. ஆமையா. சரி. ஆமா சாமி.
ஓ அடையாளம் தெரியும். அடுத்தபடியாக கோயில் செல்லியாபுரம் வாசமெல்லாம் மலரட்டு நம்மள மாதிரி ஒரு கோயில் எடுத்து நடத்தக்கூடிய முனீசம் சூழ்ந்து கிடந்த ஆலயம், அதை ரொம்ப சிறப்பா எடுத்து நடத்திக்கிட்டு இருக்க பூசாரி ஐயா அவர்கள் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி ஒண்ணு அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க.
சரி. ஆமா சாமி. முனிசாமிகள். சரி. சரி. சபாஷ்.
அடுத்தபடியாக உப்புத்தூரை சேர்ந்த சுப்புத்தாயம்மாள் நம்மளுக்கு வேட்டு வேட்டு கொடுத்து அன்னதானத்துக்கு பணம் வழங்கி நம்மளுக்கு போட்டிருக்காங்க.
ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. மலர் மாலை.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும் நிறைந்த சொல்ல நோயற்ற வாழ்வு போட்டிருக்க வேண்டும்.
ஆமராச பள்ளை.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராஜத்தை அகிலாண்ட பரமேனுடைய அருளாலையும்
ஆமா சாமி. ஆமா சாமி.
குமரட்டி அவரம் வேலம்மா
குமரட்டியாவரத்தை சேர்ந்த வேலம்மாள் அன்னதானத்திற்காக அன்பளிப்பாக கொடுத்திருக்காங்க.
சரி. ஆமையா.
அடுத்தபடியாக அதே குமரட்டியாவரத்தை சேர்ந்த
சரி. ஆமா சாமி.
மூவாயிரத்தி ஒன்று மாரியம்மா
பேரு மூவாயிரத்தி ஒண்ணு மாரியம்மாள் அவங்களுடைய பிள்ளைகளா பலசர் கடை இவர்களெல்லாம் சேர்ந்து
மாரியம்மாள். சரி. ஆமா சாமி. சரி.
இன்ஜினியரா இருக்காங்க லைட்டா
எலக்ட்ரிக்கல். சரி.
அவர்கள் வந்து குமரட்டியாவரம் நாங்கள் வாழ்ந்து வரக்கூடிய அவர்கள் வந்து மூவாயிரத்தி ஒண்ணு.
ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. ஒண்ணு. சரி.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும்
அப்படியே. ஆமா சாமி.
நாகராஜ மன்னி ரெண்டு வருட ஆதாரம் இருக்காமலோ.
சரி.
அடுத்தபடியாக நம்ம ஊரை சேர்ந்த நம்ம சகோதரன் கடல் பாண்டியன் நம்மளுக்கு அன்னதானத்திற்காக பரிசு ரூபாய் கொடுத்திருக்காங்க.
ஆமையா. சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும்
ராசாராம் அனிதா பன்னீர்
ராஜாராம் அனிதா பன்னீர் ஒத்து.
அனிதா
சரி.
அடுத்தபடியாக
கிருஷ்ணம்மாள் பண்ணையார்
கிருஷ்ணமால் பண்ணையார் பன்னீர் ஒத்து
சரி.
பன்னீர் மாடத்தினால்
பன்னீர் ஒத்து மாடத்தியம்மாள்.
ஆமா சாமி.
ஆண். அடுத்தபடியாக பன்னீர் ஒத்த சுப்புலட்சுமி.
சரி.
அடுத்தபடியாக பன்னீர் ஒத்து பூமணி. இவர்களெல்லாம் அன்னதானத்திற்காக
சரி. அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க.
பன்னீர்
பன்னீருத்து மாரியப்பன் மகன் மாரியப்பன் அவருடைய வீட்டிலிருந்து நம்மளுக்கு ஐநூத்தி ஒண்ணு.
மனைவி. சரி. ஆமா சாமி. ஆமையா.
அடுத்தபடியாக நம்ம கோயிலுக்கு முதல் முதல் ஸ்தானமா இருந்த நம்மளுடைய சகோதரி மாடத்தியம்மாள் அவருடைய பையன் அவர்கள் வந்து நாம வில்லிசையை பாடி கொண்டிருக்கும் பாடல்களுடைய அன்னதானத்திற்காக லிங்கமாரியம்மாளுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணு
சரி, ஆமா சாமி, சரி, ஆமையா, சரி, ஆமா சாமி, கை நிறைய பணம் அள்ளி கொடுத்திருக்காரு.
மகாராஜ் பன்னீர் மகாராஜா
பன்னீர் மகாராஜா அன்னதானத்திற்காக கொடுத்திருக்கிறார்.
சரி, ஆமையா,
ஆண்டாள் அருளாளி பெருமாறுடைய இருவையாளியும் பன்னிரண்டு வருட காலம் அன்ன ஆதாரம் நடக்காமலும் பச்சை தன்மை ஒடிக்காமலும் பல்லெல்லாம் பாதி வெட்டி முடிகளெல்லாம் ஜடைகள் வெட்டி இருதயத்தில் முழு மலச்சு அஞ்சு லட்சம் அண்ணாக முட்டையிட்டு அடை இருக்கு.
அப்படி ஆமராஜா குடிக்க ஆமா சாமி, அப்படியே
சிவசங்கப்பட்டி
சிவசங்க பெட்டி பாப்பா அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க. அடுத்தபடியாக
சரி,
சிவசங்கப்பட்டி ஸ்ரீரங்கம்மாள். அடுத்தபடியாக
சிவசங்கப்பட்டி ராஜேஸ்வரி.
சிவசங்கப்பட்டி ராஜேஸ்வரி இருநூத்தி ஒண்ணு.
ஆமா சாமி, சரி
அடுத்தபடியாக
மீனாட்சி ஒரு ஆயிரம் ராமு தங்க மாரியம்மா.
மீனாட்சிபுரம்
சரி
ஆயிரம் ராமு தங்க மாரியம்மா
ஆயிரம் ராமு தங்கமாரியம்மாள் ஐநூத்தி ஒண்ணு அன்னதானத்திற்காக கொடுத்திருக்காங்க.
கொடுத்திருக்காங்க. சரி,
நல்லா இருக்கணும்
பூச்சூடு
ஆண்டவன் அருளாலையும்.
பெருமானோட பெருமையாலையும்.
அடுத்தபடியாக நம்மளுக்கு மீனாட்சிபுரம் தானே பேரு?
மீனாட்சி முருளட்சுமி ராஜ்
பால்ராஜ். மீனாட்சிபுரம் பால்ராஜ் முருகலட்சுமி அவங்க தர்மம் ஊருக்குள்ள எடுத்து நம்ம கோயிலுக்கு தர்மம் எடுத்து தர்மம் கொடுத்திருக்காங்க லிங்கமாரியம்மாளுக்கு.
சரி, முருகலட்சுமி. ஆமா சாமி, சரி, லிங்க மாரியம்மாள் கொடுத்திருக்காங்க. சரி
என் பேர் சுப்புத்தாய் பன்னீர்
பன்னீருத்து சுப்புத்தாய்
புஷ்பம்.
புஷ்பம் பன்னீருத்து.
சரி,
ஆண்டவன் அருளாலையும் பெருமாறுடைய கிருபையாலையும் நிறைந்த சொல்வாய்த்தவாள் விட்டுக்கணும்.
ஆமராஜா சபா
பன்னிரண்டு வருட காலம் அண்ணாதாரம் இருக்கான் பாருங்க.
ஆமராசாமி எப்படி
எப்படி தாம இருக்கான் தெரியுமா? ஐயா ஹரஹரா என்று சொல்லி சிவ சிவா என்று சொல் அவர் சிவனார ராமா ராமா என்று சொல்லி ராமா ராமா என்று சொல்லி அவர் தவம் இருக்கான
என்று சொல்லி என்று சொல்லி என்று சொல்லி அவன் ஆண்டவன தான் நினைத்தான் தான் நினைத்தான்.
என்று சொல்லி அரணார் அழைக்கா ராமன் அழைக்கா யாருதான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களோ?
அரணாரும் வரல, ராமரும் வரவில்லை. ஆமராசன் உமர் குறை பெருங்குறையாண்ட இருக்கு சாமி இன்னைக்கு.
ஆண்டவாங்க
சரி,
கடல் போல் கூட்டத்தின் நடுவில் வில்லிசை நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் வெள்ளத்தை நாம் நேரில் காண்கிறோம். அருமையான கூட்டம், அருமையான வில்லிசை.
ஆண்டவான்னு சத்தம் கொடுக்காம பாருங்க. இந்த சத்தம் எங்க கேக்கு?
ஆமராசன் எங்கே?
ஆதி கைலாசத்து கேக்கு.
சபாஷ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரணும் ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வரா சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
யார் பார்வதியோ
ஏ பார்வதியோ
பார்வதியோ
கைலாசத்தில் ஒளி பெருகா ஒளி பெருகா
பகவானும் பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ.
கைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார்.
அடுத்தபடியாக பன்னிரண்டு வருட காலம் பாரத்தவருக்கா பாருங்க.
எப்படி சாமி?
அரணார் அழைத்தார், ராமன் அழைத்தார்.
அரணாறு வரவில்லை, ராமரும் வரவில்லை.
யாருதான் வருவார்களோ, ஏன் குறை தீர்ப்பார்களோ?
ஆமராச சரி.
ஆண்டவாங்க ஆண்டவான சத்தம் கொடுக்காம பாருங்க.
ஆமசாமி. சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
எங்கே?
ஆதி கைலாசத்துக்கு.
சபாஷ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் கூட இருக்கான்னு பாத்தியா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வர சாமி?
சுப்புத்தாய் மூப்பன்பட்டி.
சுப்புத்தாய் மூப்பம்பட்டி அண்ணன் பகவான் அழைத்த உடனே ஆண்டவன் சத்தம் கொடுத்தான் பாருங்க.
சரி.
இந்த சத்தம் எங்க கேக்கு?
ஆமராச. எங்கே?
ஆதி கைலாசத்து கேக்கு.
சபாஷ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் கொழுவு இருக்கான்னு பாத்தியா?
யார் யாரெல்லாம் ஆண்டு வரா சாமி?
ஐயா பகவானோ பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
ஏ பார்வதியோ
பார்வதியோ
ஏ கைலாசத்தை கொழுவிருக்கா கொழுவிருக்கா
பகவானும் பார்வதியோ பார்வதியோ
ஏ பார்வதியோ
கைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார்.
அங்க வடித்தது ஒரு மனுக்கனுக்கு அமானுக்கனுக்கு
மனுக்களுக்கு
ஏ அமானுக்கனுக்கு
மனுக்களுக்கு
ஆண்டவந்த பாடி அழகா பாடி அழகா
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
ஏ மாணிக்கனுக்கு.
பகவானோ படி இழந்தார் படி இழந்தார்.
ஆதி கைலாசத்திலிருந்து
சங்கா பாண்டியன்மா.
ஒரு
சங்கா பாண்டியன் வள்ளுவர்.
சங்கையா பாண்டியன் வள்ளுவன் நகர் அன்னதானத்திற்காக ஐநூத்தி ஒண்ணு.
சரி. ஆமா சார். சரி.
அடுத்து லட்சுமி பந்தல் அமைப்பு அன்பு சகோதரர் அழகு சுப்பு இனாமணியை சேர்ந்தவர்கள் நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுத்து பொன்னாடை போட்டிருக்கிறார்கள்.
ஆமையா. சரி. ஆமா சார். சரி. ஆமராசா. பொன்னாடை ஆமராசா.
வடபட்டியை சேர்ந்த அன்பு சகோதரர் பாசமெல்லாம் வளரெடுத்து பூசை செய்யக்கூடிய தம்பி சமூகராஸ் அவர்கள் வந்து நம்மளுக்கு ஐநூத்தி ஒண்ணு அன்பளிப்பாக நன்கொடையாக
சரி. ஆமா சார். ஆமா சார். சரி. ஐநூத்தி
சிவகுமார், சித்திரம்பட்டி சிவகுமார்.
சித்திரம்பட்டியை சேர்ந்த சிவகுமார் ஆட்டோ அவர் வந்து அன்னதானத்திற்காக இருநூத்தி ஒண்ணு.
சரி. ஆமா சார். சரி. ஆமையா.
அடுத்தபடியாக நம்ம ஆவடியாபுரம் சேர்ந்த தங்கராஜ் பஞ்சாயத்து பிரசன்ட் அன்னதானத்திற்கு ஐநூத்தி ஒண்ணு அன்பளிப்பாக ஆண்டவன் அருளாலயம்.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. அன்பளிப்பு கொடுத்திருக்காரு. சரி. பெருமானோட கிருபையாலையும்.
அடுத்து நம்ம வடக்கு மேலப்பட்டியை சேர்ந்த பள்ளிமுத்து
சரி.
ஆமா சாமி.
அன்னதானத்திற்காக அன்பளிப்பா கொடுத்திருக்க.
சரி. ஆமையா.
அதே வடக்கு வேலைப்பட்டியை சேர்ந்த அக்கா முத்துலட்சுமி லட்சுமி அக்கா நம்மளுக்கு அன்னதானத்திற்காக கொடுத்திருக்கிறாரு.
சரி. சரி.
ஆண்டான் அருளாலையோ இந்த வாரத்தை காதுல கேட்ட உடனே யாருதான் வருவார்களோ ஏன் குறை தீர்ப்பார்களாடா.
பெருமானோட கிருபையாலையும் அப்படியே ஏன் குறை? சரி.
ஆண்டவன் அழைத்த உடனே பன்னிரண்டு வருட காலம் அன்ன ஆதாரம் நடக்காமல் தோம்பிருக்கார்கள்.
ஆமா சாமி. ஆமராஜா.
அப்ப அந்த கேட்க பார்வதி, சாமி பகவானே, நான் ஒரு கால ஆதிகையில புலகத்துக்கு வரமாட்டேன்.
என்ன? ஆண்டவா வந்தது கிடையாது.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யார் ஒரு பத்தன் காத்தடிச்சு மண்பருத்தி கரையா புத்துகளெல்லாம் மேல உடந்திருக்கு.
ஆமா சாமி. அப்படியே ஆமா சாமி.
அரகரா அரகர சத்தம் கேக்கு, யாரு வெத்தவில்லையோ, எதுக்கு அவ தவறு காணும், வேற யார் வேற சொல்லிட்டாலும் பரவாயில்லையே, நாம ரெண்டு பேர் வரல சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆள் தெரியல, தெரியலையே. ஆமராஜ விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அரகரா சிவசிவான்னு பன்னெண்டு வருஷமா சொல்லுதான் பகவானே.
ஆண்டவா என்னை காப்பாத்துன்னு பாரு கையெடுத்து கும்பிட்டான்.
சரி.
அப்பந்தான் பகவான் நினைக்காரு, ஒரு கால ஆதிகையில புலகத்துக்கு வராத பார்வதி இன்னைக்கு முதல் முதல்ல புலகத்துக்கு வந்திருக்கா, இவனை காப்பாத்தலனா பாரி புலகத்துக்கு வந்திருக்கா அர்த்தம் இல்லைன்னு பேரும்.
எப்படி நம்ம மனைவி. ஆமராஜ். சரி. சபாஷ்.
ஆடிட்டு தவத்துல இருக்கானே நாகராஜன், அந்த நாகராஜனை ஆண்ட அழைக்காரு.
ஆமா சாமி. சரி. எப்படி?
ஏ அப்பா, நீ யாரப்பா?
நமஸ்காரம் சாமி, நான் தான் நாகராஜன்.
ஆமா, காத்தடிச்சு மண்பரத்துக்கார புத்துகளை படர்படுத்தாம இருக்கிய, ஏன் சண்டால எதுப்பு அப்படியெல்லாம் தவ இருக்க?
என்னையா? ஆமராஜ. ஆண்டவா, எங்களுக்கு பொன் பொருள் சொத்துக்கள் ஏராளமாக இருந்தாலும் எங்கள் சொத்துக்களை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லாம போயிடுச்சு சாமி.
ஆ ஆ ஏ நாகராஜா, நீ இருந்த தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நான் குழந்தை தாரே.
என்னையா? சந்தோஷம். அப்படியே ஆகட்டும்.
உன் மனைவியான நாயக்கு இன்னைக்கு இன்னையில இருந்து அன்று மல்ல உடமறந்த ஆறு மாத கருப்பமாய் ஆடி மாத்தையில அழகு ஒரு கிழமையில உன் மனைவி எட்டு முட்டையிடுவா.
அப்படியே. ஆமா சாமி. சரி. அப்படியே விடட்டும்.
எட்டு முட்டையிட்டானா அதுல இருபத்தி ரெண்டு அடை இருந்து அந்த எட்டு முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு எட்டு பொம்பளை பிள்ளை இருக்கும்.
ஆமராஜ். சரி. ஆமா சாமி. ஏன் சாமி? சாமி, இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை கொடுக்காரன் கொடுக்கு, அது எட்டும் பொம்பளை பிள்ளையாட்டம் பிறக்கணுமோ? ஓட ஓடி ஒரு ஆம்பளை பிள்ளை.
ஓட ஓடியெல்லாம் கிடையாது.
நாலாவது அஞ்சாவது வாய்ப்பு.
நாலாவது
நாலாவது குழந்தை அஞ்சாவது குழந்தை.
ஏய், பெண் குழந்தைய சாமானிப்பட்ட குழந்தை இல்ல, அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுப்பேன்.
என்ன? சரி. அப்படியே அப்படியே ஆகட்டும் சாமி.
நாகராஜா ஆண்ட கொடுத்த வாக்கால மங்கையான நாயகனுக்கு அன்று மறுபடி வர மாத கர்ப்பமாயி ஆடி மாத்தையில அழகு ஒரு வெள்ளிக்கிழமைக்கு
என்னையா? அப்படியே. ஆமா சாமி. சரி. அப்படியே.
செண்பகவல்லி தெப்பக்குளத்தெரு கோயில்.
செம்புகவள்ளி தெப்பக்குளத்தருவு கோயில் பெட்டி அன்னதானத்திற்காக முன்னூத்தி ஒண்ணு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள்.
சரி. கோவில்பட்டி. சரி. ஆமா சாமி. சரி.
ஆண்டவர்களாலேயோ என் தாயான லிங்கமாரி குங்கும காளியுடைய அருளாலேயோ சீரடி சாய்நாதருடைய கிருபையாலேயோ
பெருமானோட கிருபையாலையோ சாய்பாபா கிருபையாலே. சரி.
துடுக்கப்பட்டி சக்தி மாரியம்மன் கோவில் பூசாரி காளிமுத்து.
அடுத்தபடியா குருக்கள் வெட்டியை சேர்ந்த சக்தி மாரியம்மன் பூசாரி வாசமுள்ள மலரெடுத்து பூசை செய்யக்கூடிய ஐயா அவர்கள் வந்து அன்னதானத்திற்காக நம்மளுக்கு டொனேஷன் கொடுத்திருக்காங்க.
சரி. கோயில் பூசாரி பூசாரி ஐயா. சரி. ஆமா சாமி. ஆமையா.
ஆண்டவர் அருளாலையும் ஆண்டவன் அருளால் பெருமானுடைய கிருபையாலையோ பெண் குழந்தையிட்ட சாமானியப்பட்ட குழந்தை இல்லப்பா, அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுக்கும்.
பெருமானோட சரி. ஆமராஜ் அதே அப்படியே ஆகட்டும்.
பேரு
பழனியம்மாள் செட்டிகுளம்.
பழனியம்மாள் செட்டி குலத்தை சேர்ந்த அன்னதானத்திற்காக இருநூத்தி ஒண்ணு அன்னதானத்திற்காக வழங்கியிருக்காரு.
சரி. ஆமையா. ஆமா சாமி. சரி.
அடுத்தபடியாக
சொக்கநாச்சியாள்புரம் மாரியம்மன் கோயில் பாத யாத்திரை ரெண்டாயிரத்தி ஒன்று அன்னதானம்.
அடுத்தபடியாக சொக்கநாச்சிபுரத்தை சேர்ந்த மா பாதயாத்திர மக்கள் பாதயாத்திர குழுவில இருந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அன்பளிப்பாக நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க.
சரி. ஆமா சாமி. மாரியம்மன் கோயில் பாத யாத்திரை குழு சார்பாக சரி. அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. சரி. ஆமா சாமி.
ஆண்டவன் அருளாலையும் என் தாயான லிங்கமாரி குங்குமக்காளுடைய அருளாலையும் என் தாயான சொக்கநாச்சி அமருடைய அருளாலையும் ஊருக்கு தென்புறத்தில் எழுந்திருச்சிருக்காரு.
ஆமராஜா இருக்கக்கூடிய மாரியோட ஆமா சாமி. அப்படி
எங்க தாத்தா மருதப்பா தாத்தாவுடைய கிருபையாலையும் நரேந்திரன் நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும், வாழை ஆடி வாழை வளர்ந்தே இருக்க வேண்டும்.
சரி. ஆமராஜா. ஆமா சாமி.
இப்படி இருக்கின்ற போது இதெல்லாம் பேருக்கு வராது, மைக்குக்கெல்லாம் வராது, இது
சரி. ம் வேற என்ன வேணும்?
இது கம்பெனிக்கு வராது. அடுத்தபடியாக நம்மளுடைய வடக்கு புலகரத்தை சேர்ந்த இந்திராணி அவர்கள் வந்து அன்னதானத்திற்காக நம்மளுக்கு கொடுத்திருக்க.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. சரி.
அடுத்தபடியாக
சிப்பிப்பாறை கருப்பசாமி, சிப்பிப்பாறை கருப்பசாமி.
சிப்பிப்பாறையை சேர்ந்த கருப்பசாமி நம்மளுக்கு இருநூத்தி ஒண்ணு அன்னதானத்துக்காக வழங்கியிருக்கிறாரு.
ஆமராஜா. சரி. அன்னதானத்து. சரி.
ஆண்டவர்களாலையும் நாகராஜா பிறக்கக்கூடிய குழந்தை அகில உலகம் தேதாதி தேசமாக வாழக்கூடிய குழந்தைகளை பிறக்கும் என்று சொன்ன உடனே அதே சொன்ன வாக்கால ஆண்டவன் அருளாலை பெருமானுடைய கிருபையாலையும் அந்த மங்கையானதாக கிணிக்கு அன்ற வளகுடி பிறந்த ஆறு மாத கற்பமாகி ஆடி மாத்தையில ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு இனாமணியாட்சி நகரத்தில என் தாயான லிங்கமாருடைய வாசலில எட்டு மொட்டையில எட்டு பெண் குழந்தை பிறக்குவாருங்க ஐயா.
பெருமானோட கிருபையாலையும் ஆமா சாமி. சரி. அதே ஆமராஜா. சரி. ஆமையா. ஆமா சாமி. அப்படி வாசலிலே யார் யாரெல்லாம் பிறக்கா சாமி?
யார் பிறக்காரிமா ஐயா?
யாரு?
ஒன்னாவது முட்டையில் அவ மாறி வேறப்பா, இரண்டாவது முட்டையில் அவ காளியம் அவரா லிங்கமாரி வாசலில ஐயா ஒன்னாவது முட்டையில் அவ மாறி வேறக்காரா, இரண்டாவது முட்டையில் அவ காளியம் அவரா, மூணாவது முட்டை தாய முக்கூடாரி அவ பாடுங்க அவருவாரா அவ குலவ ஓட்டுவாரா. நாலாவது முட்டை அவ நாகக்காளி அஞ்சாவது முட்டை அவ துக்கையம் அவ எட்டாவது முட்டை அவ துக்கையம் அவரக்கா ஆறாவது முட்டை அவ அக்கினிக்காளி பிறக்கா ஏழாவது முட்டை அவ ஈஸ்வரி அவரக்கா எவ பாடுங்கால ஒரு கொலை
ஐயா சிவபாலகன் என்கின்ற கணேசபாலகன் ஐயா அவர்கள் தலையில் தீச்சட்டி வைத்து அருமையாக ஆவேசமாக அம்மனை அழைக்கிறார். அந்த பாடலுக்கு ஏற்றாற்போல் அம்மன் ஆடி வரும் அழகினை நாம் தற்பொழுது திரையில் காணலாம்.
அவ குலவ ஓட்டுவாரா அவ அக்கினிய கையிலடு அவ ஆடித்தா வாரா அவ தீச்சட்டிய கையிலடு அவ தேடித்தா வாரா குலவ ஓட்டுவாராரு. எவ ஏழாவது முட்டையில அவ ஈஸ்வரி அவரக்கா ஐய எட்டாவது முட்டையில் காளி எட்டு பேரும் பிறக்கா. அவ கிழக்கிருந்து வாராரு. அவ ஈராத்து காரியம் அவ இருந்து நாள வரக்கூடும் அவ இருக்க குடி மாரியம் அவ வடக்கிருந்து வாரா அவ வடபத்திர காரியம் அவ வரதையிட்டு வாரான். என் தாயான லிங்கமா அவ குங்கும காளியம் அவ வீர பல்ல விருதடை அவ குலவ ஓட்டு வாரா கொல ஓட்டே வாராரு. எவ போடுங்க அவ ஒரு கொலவே
ஆடி வர ஆடி வர
ஏ ஆடி வாரா
ஒரு குலவ ஒரு குலவ
ஏ வாராளம்மா வாராளே லிங்க மாறி வாராளே
தாராளமா வரானே லிங்க மாதிரி வராளே
ஆடி வர்ற லிங்கம் வரைக்கும் போடுங்கம்மா ஒரு கொலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்
அவ கிழக்கிருந்து வாராளே ஈராத்து காரியமா
கிழக்கிறது வாராளே ஈராட்டு காரியம்மா
ஏ கிழக்கிருந்து வாராளே ஈராத்து காரியமா
கிழக்கிறது வாராளே ஈராட்டு காரியம்மா
இருக்க குடி மாறிக்கு போடுங்கம்மா ஒரு கொலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்
அவ அக்கினிய கையிலெடுத்த ஆடி வர மாரியம்மா
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர லிங்க மாறி
ஆக்கிய கையிலெடுத்த ஆடி வர லிங்கமாரி
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா
ஆடி வர்ற லிங்க மாரிய போடுங்கம்மா ஒரு கொலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்
அவ வியாபன கையிலெடுத்து விளையாட வாராள
அது வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாரான
என் வேப்பல கையிலெடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராளே.
ஆடி வந்த மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்.
அவ பூமி பிறக்க முன்ன பெண் பிறந்த மாரியம்மா.
பூமி பிறக்க பெண்பிறந்த மாரியம்மா.
ஆட பிறந்தாள ஆத்தாள மாரியம்மா.
ஆட பிறந்தவன ஆத்தாள லிங்கமாரி.
யா அக்கினிய கையிலெடுத்த ஆடி வர மாரியம்மா.
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா.
அவ தீச்சட்டிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா.
தீச்சட்டிய கையிலெடுத்து தேடி வர மாரியம்மா.
ஆடி வர்ற மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்.
அவ வேப்பல கையிலெடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராளே.
என் வேப்பல கையிலெடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராளே.
ஆடி வர்ற மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி ஆடி விளையாடுறார்.
அவ வீரப்பல்ல விருதடையா விரித்த தள முடியா.
வீரப்பல்ல விரிசடையா விரித்த தளம் முடியும்.
என் வீரப்பல்ல விருதடையா விரித்த தள முடியா.
வீரப்பல்ல விரிசடையா விரித்த தளம் முடியும்.
ஈராட்டு காரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்.
அவ அக்கினிய கையிலெடுத்த ஆடி வர மாரியம்மா.
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா.
அவ தீச்சட்டிய கையிலெடுத்து ஆடி வர மாரியம்மா.
தீச்சட்டிய கையிலெடுத்து தேடி வர மாரியம்மா.
ஆடி வந்தா நீங்க வரைக்கும் போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்.
வெள்ளி ஒரு கிழமையில விளையாடு நேரத்தில
செவ்வாய்க்கிழமையில விளையாடு நேரத்தில்
வடக்க விழுந்ததடா வடகடல் நீராடா.
வடக்க விழுந்த சட வடகடலும் நீராட.
என் தெக்கடல விழுந்ததடா தெக்கடல நீராடா.
தெற்க விழுந்த சட தெற்கடலும் நீராட.
என் உச்சியில விழுந்ததடா உச்சி வர நீராடும்.
உச்சியில விழுந்த சட உச்சி வர நீராட.
பாதத்தில விழுந்ததடா பாதவர நீராடும்.
பாதத்தில விழுந்த சட பாத
தங்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு மற்றும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறு, பக்தி இன்னிசை கச்சேரி, தெம்மாங்கு இன்னிசை கச்சேரி, கிராமிய கலைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும். கோவில்பட்டி இனாம் மணியாச்சி சிவபாலன் என்கின்ற கணேசபாலகன் ஐயா அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி எண் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
நீராட.
அக்கினியா மாறிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் ஆடி விளையாடுறார்.
என் வேப்பல கையில எடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராளே.
ஏன் அப்பன் கூட கையில எடுத்து ஆடாடி பாட்டு வரா.
அம்மங்குட கையிலெடுத்து ஆடாடி போட்டுவாரா.
ஆடி வந்தா இங்க வரைக்கும் போடுங்கம்மா ஒரு
ஆடி விளையாடுறார், ஆடி விளையாடுறார்.
ஏதாயே நீ எந்த தெரு பாதவார, எந்த தெரு பாதவார்,
பாதவார
எந்த ஆயார காளி அம்மா அவ ஏழை ஏழை பார்த்துவார்.
ஆமசாமி பார்த்து வாரா
அவன் நடுத்தருவ பாதவார, நடுத்தருவே பாதவார்.
பாதவாரா.
எந்த ஆயார லிங்கமாரி அவன் நம்பினவர்களா வரம்.
ஆமசாமி வரம் கொடுப்பா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.